உற்பத்தி திறன் உத்திகளை பற்றி ஓரிரு கருத்துக்கள். அதாவது, உற்பத்தி திறன் சிறக்க சிலவற்றை மறக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எடை அந்த அளவுக்கு இருக்கும். அதை எடுத்து விடுங்கள். கடின பணியாற்றுதும் ஏதோ இழந்ததைப் போன்ற ஒரு உணர்வு இருக்கும். நாள் முழுதும் பணி செய்தாலும் வளர்ச்சி இல்லை. உற்பத்தி மற்றும் வேலையும் முறைகளிலும் மாற்றம் இருந்தால் வளர்ச்சி இருக்கும். அதை நீங்கள் முயற்சி செய்துதான் பாருங்களேன். சரி, எல்லா பணிகளையும் பார்க்க ஆசை உண்டு. ஆனால் கடினமான வேலைகளுக்கு முன்னுரிமை அளித்து மற்றவர்களை தள்ளிவிட வேண்டும். எல்லா பணிகளையும் செய்து கொண்டே இருப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பத்தாதல்லவா? நீங்கள் செய்யக்கூடிய பணியை சிறப்பாக செய்வது உங்களை மேல் நோக்கி நகர்த்தும். பணியில் பலவித வேலைகள் திறமையை கூட்டும் என்பது மிகவும் தவறான ஒரு கருத்து. ஒரு வேலையை ஒரு நேரத்தில் சரியாக செய்யும் பொழுது உங்களுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும் என்பதுதான் ஆராய்ச்சி முடிவுகள். எல்லாவற்றிலும், அதாவது எல்லாவற்றிலும் வாய் வைத்து விடும், ஆனால் எதையும் சாப்பிடாது. கடைசியில் அது எல்லாம் வீணாக போய்விடும். அதை போன்று நாமும் எல்லாவற்றையும் செய்து எதையும் முடிக்கவில்லை என்றால் என்ன ஆகும்? சிந்தனை செய்து பாருங்கள். அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து விட வேண்டும். உங்களின் சரியான நேரத்தை நீங்கள் தான் அறிவீர்கள். அதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். எல்லோரும் ஐந்து மணிக்கு எழுப்பது உங்களுடைய உடல் அதை போல ஒத்துழைக்குமா? அதை கவனித்தில் கொள்ளுங்கள். அடுத்தவர் நேரம் நமக்கு ஒத்து வராது. எந்த நேரத்தில் நான் தூக்கத்திலிருந்து எழுகிறேன், என்ன பயிற்சி செய்கிறேன், எப்படி செய்கிறேன் என்பதெல்லாம் நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது. அலுவலகமோ அலுவலக நண்பர்களோ அக்கம் பக்கம் இருப்பவர்களோ முடிவு செய்தால் உங்களுடைய பாங்கு என்னாவது? தெளிவான இலக்குகள் இல்லையே பணிகளை துவக்கவே வேண்டிய அவசியமில்லை. எங்கு செல்கிறோம் என்பது தெரிய வேண்டுமல்லவா? இப்படி செய்தால் இதை செய்தால் இப்படி அதை தேவையில்லை இல்லை என்றால் எதற்கு? சரி, சாதனை இலக்குகளை தவிர்த்து மற்றவர்களுக்கு வழியனுப்பு விழா நடத்துவது சிறந்த செயல். அதாவது சாதனை இலக்குகளை தவிர்த்து மற்றவைகளுக்கு வழியனுப்பு விழா நடத்திவிட்டால் அதை நீங்கள் செய்ய வேண்டியதில்லை அல்லவா? ஆம், அப்படி செய்யும் பொழுது வெற்றி வசப்படும்.